ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் பற்றி பார்க்கலாம். குறிக்கப்பெறும் நூல் அடைமொழி. அகத்தியம் நூல் வந்து அடைமொழி என்னென்ன அடைமொழிகளால் குறிக்கப்பெறுது அப்படின்னா மூல நூல், முதல் நூல், முதல் இலக்கண நூல் அப்படின்னு அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் அகத்தியம். 2 பெரிய புராணம், திருத்தொண்ட புராணம், 63 புராணம், பக்தி இலக்கியம், இயற்கை அன்பு அப்படின்னு குறிப்பிடப்படுகிற நூல் எது அப்படின்னா பெரிய புராணம். 3 ராமாயணம், ராமா கதை, ராம அவதாரம், கம்ப சித்திரம், இயற்கை பரிணாமம் அப்படின்னு குறிப்பிடப்படுகிற நூல் ராமாயணம். சான்றோர் செய்யுள், மக்கள் இலக்கியம், திணை இலக்கியம், 18 மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு குறிக்கப்பெறும் நூல் சங்க இலக்கியம். 5 18 மேல்கணக்கு நூல்கள், அதில் எல்லாம் என்னென்ன வந்து குறிக்கப்பெறும் நூல்கள் அடைமொழிகள்னு பார்க்கலாம். 8 தொகை நூல்கள், 18 மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னாவே 8 தொகை நூல்களும் 10 பாட்டு, மொத்தம் 18 நூல்கள், 10 பாட்டும் 8 தொகை நூல்கள் தான் 18 மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லப்படுது. அது நமக்கெல்லாம் தெரியும். 8 தொகை நூல்கள், அதில் ஃபஸ்ட்டு நற்றிணை தான். நற்றிணை எப்படி அடைமொழி வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, நற்றிணை 400 நாயக்கர் கால சிற்றிலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு குறிக்கப்பெறும் நூல் எதுன்னா நற்றிணை. அதில் குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை, 400 தொகை நூல், இறைவனை புலவராக கொண்ட இலக்கியம், இப்படி குறிக்கப்பெறும் நூல் எதுன்னா குறுந்தொகை. நற்றிணை ஒரு டைம் குரூப் 4ல் வந்து நற்றிணை வந்து 8 தொகை நூல்களில் முதலில் வைத்து பாடப்படும் நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நற்றிணை இந்த மாதிரி ஒரு கொஷின் tnpscல ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. அதனால் இதெல்லாம் நமக்கு இம்பார்ட்டன்ட். குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை, 400 தொகை நூல், இறைவனை புலவராக கொண்ட இலக்கியம் எதுன்னா குறுந்தொகை. நெக்ஸ்ட் ஐங்குறு நூறு, அந்தாதி இலக்கியத்தின் முன்னோடி. அந்தாதி இலக்கியத்தின் முன்னோடின்னு குறிக்கப்பெறும் நூல் ஐங்குறு நூறு. 8 தொகையில் அதிக பாடல்களை கொண்ட நூல் ஐங்குறு நூறு. பிற்கால நீதி நூல்களின் முன்னோடி என குறிக்கப்பெறும் நூல் ஐங்குறு நூறு. அடுத்தது கலித்தொகை, கற்றறிந்தோர் ஏற்றும் களி நூல், இசைப்பாட்டு, இயற்கை இன்பக்களம், இயற்கை இன்பக்களம், கல்வி வளார் கண்ட களி, வெண்பா நடைத்து, இப்படியெல்லாம் குறிக்கப்பெறும் நூல் எது அப்படின்னா கலித்தொகை. அடுத்து அகநானூறு, அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, பெருந்தொகை, 400, இப்படி குறிக்கப்பெறும் நூல் அகநானூறு.
அடுத்தது புறநானூறு. புறப்பாட்டு, புறம், வீர இலக்கியம், தமிழர் வரலாற்று களஞ்சியம், நந்தா விளக்கம், இன்னொரு திருக்குறள் அப்படின்னு குறிக்கப்பெறும் நூல் புறநானூறு தான். அது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழர்களின் வீர மகாயுக காவியம்னு அழைக்கப்படுகிற நூல், குறிக்கப்பெறுகிற நூல் புறநானூறு. தமிழ் கருவூலம், தமிழர்களின் பண்பாட்டு களஞ்சியம், தமிழர் நாகரிகத்தின் தொன்மை உணர்த்தும் இலக்கியம், இப்படி குறிக்கப்பெறுகிற நூல் எது அப்படின்னா புறநானூறு. அடுத்தது பதிற்றுப்பத்து. சேரர் வரலாற்று பெட்டகம் என குறிக்கப்பெறும் நூல் பதிற்றுப்பத்து. ஆதியும் அந்தமும் இல்லாத நூல் எதுன்னா பதிற்றுப்பத்து. அந்தாதி தொடையால் ஆன நூல் எதுன்னா பதிற்றுப்பத்து. அப்புறம் பரிபாடல், ஓங்கு பரிபாடல் தமிழரின் முதல் இசைப்பாடல், பொருட்கலவை நூல் என குறிக்கப்பெறும் நூல் பரிபாடல். அடுத்து பத்துப்பாட்டு, இயற்கை ஓவியம், பா பாட்டுன்னு குறிக்கப்பெறுது பத்துப்பாட்டு. பத்து பாட்டு நூல்களுக்கு வந்துட்டோம். பத்து பாட்டு நூல்கள் இயற்கை ஓவியம், பா பாட்டுன்னு குறிக்கப்பெறும் நூல். திருமுருகாற்று ஃபஸ்ட்டு, அதில் புலவராற்று படை என குறிக்கப்பெறும் நூல் திருமுருகாற்று படை. அடுத்தது பெருமானாற்றுப்படை, இது வந்து பாணாறுன்னு என குறிக்கப்பெறும் நூலாக இருக்குது. அடுத்தது மலைபடுகடாம், அது கூத்தராற்றுப்படை என குறிக்கப்பெறும் நூல் மலைபடுகடாம். அடுத்து குறிஞ்சி பாட்டு, அது பெருங்குறிஞ்சி காப்பிய பாட்டு என குறிக்கப்பெறுது. அடுத்து முல்லைப்பாட்டு, நெஞ்சாற்றுப்படை, பத்து பாட்டின் மிகச்சிறிய நூல் அப்படின்னு குறிக்கப்படுகிற நூல் எதுன்னா முல்லைப்பாட்டு. பட்டினப்பாலை, அது எப்படி குறிக்கப்படுதுன்னா வஞ்சி நெடும் பாட்டு என குறிக்கப்பெறும் நூல் பட்டினப்பாலை. அடுத்து மதுரை காஞ்சி, கூடல் தமிழ் ஒரு குறுங்காவியம், மாநகர் பாட்டு அப்படின்னு குறிக்கப்பெறும் நூல் மதுரை காஞ்சி. அடுத்தது நெடுநல் வாழை, பெருஞ்சுரங்கம், தமிழ் சுரங்கம் அப்படின்னு குறிக்கப்பெறும் நூல் நெடுநல் வாழை. ஆறாவது சங்கம் மருவிய காலம். சங்கம் மருவிய காலத்தில் அதில் வந்து இருண்ட கால இலக்கியம்னு சொல்லப்படுது. களப்பிரர் கால இலக்கியம், நீதி நூல்கள், அறநூல்கள் காலம், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு குறிக்கப்பெறுவது எதை அப்படின்னா சங்கம் மருவிய கால இலக்கியங்களை தான் இப்படியெல்லாம் குறிக்கப்படுறதா இருக்குது. அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பார்க்கலாம். அதில் நாலடியார். நாலடியார் எப்படி குறிக்கப்படுது? வேளாண் வேதம், நீதி இலக்கியம், திருக்குறளின் விளக்கம் அப்படின்னு குறிக்கப்பெறும் நூல் நாலடியார். அடுத்தது நான்மணிக்கடிகை.
கட்டுவடம், கம்பிவடம், ஆபரணம், துண்டம், கடகம் என குறிக்கப்பெறும் நூல் நான்மணிக்கடிகை. திரிகடுகம் மும்மருந்து நூல் அப்படின்னு குறிக்கப்பெறும் நூல் திரிகடுகம். ஆசாரக்கோவை நாற்பால் என குறிக்கப்பெறும் நூல் ஆசாரக்கோவை. அடுத்து கைநிலை. கைநிலை வந்து நாற்பால்னு குறிக்கப்பெறுது. திருக்குறள் இயற்கை வாழ்வில்லம், உலக பொதுமறை, உத்தரவேதம், தெய்வ நூல், தமிழ்மறை, பொய்யாமொழி, முப்பால், ஈரடி வெண்பா, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, வான்மறை, நீதி நூல் இப்படியெல்லாம் பல பெயர்களோடு குறிக்கப்பெறும் நூல் திருக்குறள். அடுத்தது பழமொழி. முதுமொழி, மூதுரை, உலக வசனம், பழமொழி 400, வாக்குண்டாம் அப்படி இதெல்லாம் இப்படியெல்லாம் குறிக்கப்பெறும் நூல் பழமொழி. 7 காப்பியங்கள். காப்பியங்களில் வந்து ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது. அது பஞ்ச காப்பியங்கள் என குறிக்கப்பெறுது. அதில் ஃபஸ்ட்டு சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் முத்தமிழ் காப்பியம், முதல் காப்பியம், சிலம்பு குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், சமுதாய காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், தொடர்நிலை செய்யுள், பேசும் காப்பியம், பெண்ணின் பெருமை, உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள், தமிழ் தாயின் காற்சிலம்பாய் திகழும் காப்பியம், இப்படியெல்லாம் குறிக்கப்பெறும் நூல் எதுன்னா சிலப்பதிகாரம். அப்புறம் சீவக சிந்தாமணி, மணநூல், காமநூல், இயற்கை தவம் என குறிக்கப்பெறும் நூல் சீவக சிந்தாமணி. அடுத்து வளையாபதி, ஒற்றுமை காப்பியம் என குறிக்கப்பெறும் நூல் வளையாபதி. பிள்ளைத்தமிழ், 10 பருவங்களை குறிக்கும் நூல் எதுன்னா பிள்ளைத்தமிழ். ராமாயணம் மகாபாரதம் எப்படி குறிக்கப்படுதுன்னா இதிகாசங்கள் என குறிக்கப்படும் நூல் ராமாயணம் மகாபாரதம். 12 திருவருட்பா. திரு என அழைக்கப்படும் நூல் எதுன்னா திருவருட்பா. மகாபாரதம் வந்து 5வது வேதம் என அழைக்கப்படுது. திருவாய்மொழி, சாமவேதம், செந்தமிழ் வேதம், திராவிட வேதம் என குறிக்கப்பெறும் நூல் திருவாய்மொழி. நாலடியார் திருக்குறள் எப்படி குறிக்கப்படுதுன்னா நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் நாலும் இரண்டும் என்பது நாலடியாரும் திருக்குறளும் தான். இது குறிக்கப்பெறும் நூல் நாலடியார் திருக்குறள். 16 கலம்பகம். 18 உறுப்புகளை கலந்து பாடப்படும் நூல் எதுன்னா கலம்பகம். 18 உறுப்புகள் கலந்து பாடப்படும் நூல் குறிக்கப்படும் நூல் கலம்பகம். திருக்கைலாய ஞான உலா, இது குட்டி திருவாசகம், ஆதி உலா, தெய்வ உலான்னு குறிக்கப்படுது. அடுத்தது கலிங்கத்து பரணி, பரணிக்கோர் ஜெயம் கொண்டார்னு குறிக்கப்படுது. தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம்னு குறிக்கப்படுது. திருமந்திரம் வந்து தமிழர் வேதம் என குறிக்கப்பெறும் நூல் திருமந்திரம். விவிலியம் வந்து சத்திய வேதம் என குறிக்கப்படுது. பெருங்கதை வந்து கொங்குவேல் மாக்கதைன்னு குறிக்கப்படுது. நேமிநாகம் வந்து அப்புறம் அகவற்காப்பியம்னு குறிக்கப்பெறும் நூல் பெருங்கதை. நேமிநாதம் வந்து சின்னூல்னு குறிக்கப்பெறுது. முக்கூடப்பல்லு வந்து உளத்தி பாட்டு என குறிக்கப்பெறும் நூல் முக்கூடப்பல்லு. நன்னூல் வந்து சிற்றதிகாரம் எனவும் குறிக்கப்பெறுது. திருப்பாவை வந்து ஆண்டாள் பாவை பாட்டுன்னு குறிக்கப்பெறுது. திருவிசைப்பா வந்து இசைப்பான்னு குறிக்கப்படுகிற நூல் திருவிசைப்பா. கலிங்கத்து பரணி வந்து முதல் பரணி, முதல் பரணி என குறிக்கப்பெறும் நூல் கலிங்கத்து பரணி. அடுத்து தகடூர் யாத்திரை போர்க்காவியம் என குறிக்கப்படுது. 30 வெற்றி வேட்கை நறுந்தொகைன்னு குறிக்கப்படுது. 31 மூதுரை வாக்குண்டாம் என குறிக்கப்பெறும் நூல் மூதுரை. 32 திருவாசகம், அது வந்து அழகிய வாய்மொழி, தெய்வ தன்மை பொருந்திய வாய்மொழி என குறிக்கப்பெறும் நூல் திருவாசகம். 33 நாலாயிர திவ்ய பிரபந்தம் திராவிட வேதம், தமிழ் வேதம் என குறிக்கப்படுகிற நூலாக இருக்குது. 34 சிலம்பும் மேகலையும் இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என குறிக்கப்பெறும் நூலாக இருக்குது. தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி வந்து இயற்கை இறையருள் என குறிக்கப்பெறுது. மணிமேகலை வந்து முதல் சமண காப்பியம் என குறிக்கப்பெறுது. நெக்ஸ்ட் மணிமேகலை சிலப்பதிகாரம் இரட்டை காப்பியங்கள் என குறிக்கப்பெறுது. நம்பி அகப்பொருள், அகப்பொருள் விளக்கம் என குறிக்கப்பெறும் நூலாயிருக்கு. திருக்கோவையார் அந்தன் ஆரணம் காம நன்னூல் என குறிக்கப்பெறும் நூல் திருக்கோவையார். திருமந்திரம் தமிழர் வேதம் என குறிக்கப்பெறும் நூலாயிருக்கு. முத்தொள்ளாயிரம் புறத்திட்டு என குறிக்கப்பெறும் நூல் முத்தொள்ளாயிரம். நந்தி கலம்பகம் தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் என குறிக்கப்பெறும் நூல் நந்தி கலம்பகம். தாயுமானவர் பாடல்கள் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் என குறிக்கப்பெறுது. தமிழ் மொழியின் உபநிடதம் என குறிக்கப்பெறும் நூல் தாயுமானவர் பாடல்கள். வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.